அனைவருக்கும் வணக்கம். இந்த புடவைக்கு தான் கஸ்டமர் வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் கேட்டிருக்கிறாங்க. இந்த பிரின்சஸ் கட் ப்ளவுஸ்க்கு பேக் சைடு டிசைனு எப்படி தைச்சேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் லைனிங்கெல்லாம் வெட்டி வச்சுட்டேன். ப்ளவுஸோட உயரம் 14.5 இன்ச்சு. அவங்களுக்கு உள்கழுத்து வந்து ஷோல்ட்ரு உள்கழுத்து 5.25 இன்ச்சு, ஆம்கோலுமும் அதே அளவு 5.25 இன்ச்சு. உள்கழுத்து அவங்களுக்கு வந்து 2.75 வச்சேன். உடம்பு சுற்றளவு அவங்களுக்கு 8.75. உள்கழுத்து 2.75 வச்சேன். ஷோல்ட்ரு வந்து 2.25 வச்சுருக்குது. ஷோல்ட்ரு வந்து 2.25. இப்போது இந்த ப்ளவுஸில் போட்டிருக்கிற இதே டிசைன் தான் நாம் எப்படி தைக்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ கேன்வாஸ் எடுத்து ஃபஸ்ட்டு மேலே கழுத்துக்கு நாம் அளவு வெட்டிக்கலாம். உள்கழுத்து 2.75 வச்சோங்களா, அந்த 2.75க்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். மேலேருந்து ஒரு 4 இன்ச்சுக்கு இப்படி குறிச்சிக்கலாம். குறித்து அதை ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறோம். இதெல்லாம் 2.75, கீழே இறக்க 4 இன்ச்சு. அதிலிருந்து இப்படி வளைவு எடுத்துக்கலாம். வளைவு இப்படி கொஞ்சம் இப்படி கிராஸாக தான் வரணும். இப்போ 1 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு இப்படி வெட்டிக்கலாம். இது வந்து கழுத்தில் மேலே அந்த டிசைனுக்கு. இப்போ அந்த சரிபாதி அளவு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்துக்கு கீழே ரவுண்டு வர்ற மாதிரி ரவுண்டு ஷேப்பாட்ட நெக்கு கேட்டாங்க. இப்போ 1 இன்ச்சுக்கு குறித்து அந்த 1 இன்ச்சிலிருந்து 6 இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ உள்கழுத்து உங்களுக்கு 2.75 எடுத்தாங்களா, அதே 2.75க்கு கீழேயும் இப்படி மார்க் பண்ணி இப்போ மேலே அந்த 1 இன்ச்சிலிருந்து இந்த 6 இன்ச்சு வரைக்கும் அதை ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். மேலே 1 இன்ச்சு விட்டு இப்படி மார்க் பண்ணுது. அதே 2.75க்கு இப்படி குறித்து இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த பாக்ஸ்க்குள்ளே தான் நம்ம ரவுண்டு வரையணும். இப்போ 6 இன்ச்சு குறிச்சிருக்கிறோங்களா, அந்த 6 இன்ச்சில் 3 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வச்சுட்டு அந்த 3க்கு இந்தல்லை அந்தல்லையுமே ஒரு கால் கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி கீழே ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணி இது அப்படியே அந்த புள்ளிகளை இணைச்சோம்னா நம்மளுக்கு ரவுண்டு கரெக்டாக வந்துடும். கீழே 1/4 இன்ச்சு அப்படி விட்டுருக்குது, மேலேயும் அதே மாதிரி 1/4 இன்ச்சுக்கு புள்ளி வச்சு அதில் அப்படியே ரவுண்டு வரைஞ்சிக்கலாம். இதுக்கு கழுத்துக்கு வெட்டின மாதிரி தான் 1 இன்ச்சு விட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா நம்ம வெட்டுறதுக்கு வேணுமில்லங்க, அதுக்கு 1 இன்ச்சுக்கு அப்படியே வளைவு எடுத்துக்கணும். மறுபடியும் அந்த நான் போட்ட ரவுண்டுக்கு மேலே அப்படியே 1 இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணி இதை கட் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த கழுத்துக்கு கீழே ரவுண்டாக வர்றதுக்கு இப்படி கேன்வாஸ் வெட்டுது. இப்போ அந்த 1 இன்ச் அளவில் இப்படி ஏகம் மார்க் பண்ணிவிட்டு வெட்டிட்டு இப்போ சென்டரை மார்க் பண்ணிக்கலாம். சென்டரை மார்க் பண்ணி அதை அப்படியே திருப்பி நம்மளுக்கு இன்னொரு சைடு அளவு வேணுமில்லங்க, அதுக்கு அப்படியே நம்மளுக்கு மேலே அப்படியே அந்த அளவுக்கு தெரியும், அதை அப்படியே இப்படி வரைஞ்சிக்கலாம். கேன்வாஸ் லேசாக இருக்கிறதுனால அதை திருப்பி வச்சோம்னாவே நம்மளுக்கு அந்த அளவு மார்க் பண்ணது நம்மளுக்கு அதில் தெரியும். இப்போ ரவுண்டு இப்படி அளவு எடுத்துக்கலாம் கரெக்டாக. இப்போது மெயின் கிளாத்து போட்டாச்சு. அதுக்கு மேலே மெயின் கிளாத்தில் நல்ல பக்கம், அதுக்கு மேலே லைனிங்கு. இப்போ மெயின் கிளாத்தில் சென்டரான இடம் கட் மார்க் போட்டு அதுக்கு மேலே லைனிங்கோட சென்டரான இடத்தையும் வச்சுட்டு இப்போ கழுத்துக்கு சரி பாதி அளவு குறிச்சோமில்லங்க, எல்லாம் அந்த பாதி அளவில் கரெக்டாக வச்சு வச்சு இப்படி ஒரு பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணிவிட்டு இப்போ கழுத்து நான் மார்க் பண்ணதில் ஒரு தையல் ஓட்டிக்கலாம். ஏகமும் மார்க் பண்ணதில் அப்படியே ஏகம் அப்படியே ஓட்டிக்கலாம். ஓட்டிட்டு கழுத்தை அப்படியே வெட்டிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு விட்டு அப்படியே ஏகம் வெட்டிக்கலாம். வெட்டி ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும். ஏகமும் அந்த அரை இன்ச்சு விட்டுருக்கிறோம்லங்க, கரெக்டாக அதில் அர்க்காத்து போட்டுக்கலாம். இப்போ துணியை திருப்பி மெயின் கிளாத்தை விட்டுட்டு அந்த லைனிங்கில் அந்த தையல் வர்ற மாதிரி மடித்து வச்சு ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். மெயின் கிளாத்தில் தையல் போடக்கூடாது. லைனிங் துணியில் அந்த கேன்வாஸு அந்த அடித்து கட் மார்க் போட்டிருக்கிறோம்லங்க, அது அப்படியே ஒரு படிமான தையல் இப்படி போட்டுக்கலாம். இப்போ திருப்பிட்டோம்னா நம்மளுக்கு மேலே ஒரு தையல் போடுறதுக்கு நீட்டாக வரும். நம்ம போட்டிருக்கிற படிமான தையல் உள்ளே லைனிங்கில் போயிருக்கிறதுனால மேலே மட்டும் ஒரு தையல் போட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக வந்துடும். இப்போ துணியோட கீழே ஓரம் அடிச்சுக்கலாம். இப்போ ஓரம் ஏற்கனவே மார்க் பண்ண அளவில் மெயின் கிளாத்து லைனிங்கை அப்படியே வச்சு ஒரு அடி அடிச்சுக்கலாம். 1.5 இன்ச்சு துணி ரெண்டுலேயும் எக்ஸ்ட்ரா விட்ருக்குறேன். மெயின் கிளாத்தில் அதை விட ஒரு அரை இன்ச்சு சேர்த்தியே விட்ருப்பேன். இப்போ லைனிங் அடித்தாச்சு. இப்போ அந்த லைனிங் கவர் பண்ணுற மாதிரி அந்த மெயின் கிளாத்தை நம்ம ஏற்கனவே அடிச்சிருக்கிறோமில்லங்க, இப்போ சரி அடிச்சோம்ல ஓரம். இப்போ அந்த லைனிங் கவர் பண்ணுற மாதிரி அந்த மெயின் கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கிறத இப்படி மூடிக்கிறோம். இப்போது அதை திருப்பி அந்த நம்ம அடித்தது லைனிங்கில் வர்ற மாதிரி தையல் ஓட்டணும் உள்கடையில். இப்போ பாருங்கள், அதை நம்ம அடிச்சிருக்கிறோமில்லங்க, அதை வந்து மெயின் கிளாத்தில் அடிக்காத லைனிங்கில் அடிச்சுக்கணும் இப்படி. இப்போ இது எதுக்கு இப்படி அடிக்கிறோன்னா நம்மளுக்கு பேக் சைடு ஸ்ட்ரிப்பாகவும் இருக்குது, மேலே நாம் இப்படி அடிச்சிருக்கிறது தெரியாது, இது வந்து உள்ளே போயிடும். அந்த 1.5 இன்ச்சு விட்ருக்கிறத அந்த உள்ளே போகிற மாதிரி இப்படி அடிச்சுக்கிறோம்.
இப்படி அடிச்சுட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு மேலே இப்போ இதை அடிச்சிருக்கிறோம்லங்க, இதை நம்ம திருப்பினோம்னா அது உள்ளே போயிடும். லைனிங்கில் தான் இதை நம்ம அடிச்சிருக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கழுத்துக்கும் பிசுறு இல்லாத வந்துருச்சு, உள்ளேயும் ஒரு துளி கூட தெரியாது. இது நான் ஓரமெல்லாம் அடிச்சுட்டு டாட் பிடிச்சிட்டு எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே ஒரு படிமான தையல் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கழுத்து அடித்தாச்சு, கீழேயும் டாட் பிடிச்சி அந்த ஓரமெல்லாம் அடித்தாச்சு. பிசுறு வெளியே தெரியாது, நம்ம அடிச்சிருக்கிறது உள்ளே போயிடும். இப்போ அந்த சென்டரான பகுதிக்கு ஒரு பெரிய தையல் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ ரவுண்டு கேன்வாஸ் வெட்டினோம்லங்க, அதுக்கு வந்து அதே அளவுக்கு கொஞ்சம் எச்சா லைனிங் துணி எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ரவுண்டாக வெட்டியிருக்கிறேன். இப்போ அந்த லைனிங் துணி மேலே இந்த கேன்வாஸ் வச்சு ஒரு அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணோம்னா அது அதுலேயே பிடிச்சிக்கும். இப்போ அதை நல்லா அயன் பண்ணிட்டோம்னா நம்ம அந்த ஓரம் மட்டும் அப்படியே ஒட்டிக்கலாம். இப்போ கேன்வாஸு லைனிங்கில் ஒட்டிருச்சுங்களா. இனி அந்த ஓரம் பிசுரெல்லாம் அந்த லைனிங் கவர் பண்ணுற மாதிரி ஒரு தையல் ஒட்டிக்கலாம். இப்போ ஓரம் அடித்தாச்சு. இப்போ லைனிங்கில் சரிபாதி அளவாக மடித்து அதை ஒரு கோடு போட்ட மாதிரி போட்டுக்கோணும். இதை அடிச்சுட்டு இப்படி இப்போ பாருங்கள், அந்த மெயின் கிளாத்தில் அந்த சரிபாதி அளவு இருக்குது இல்லைங்க, அதே இதில் லைனிங்கில் பாதி அளவு கரெக்டாக வச்சுக்கணும். வச்சு ஒரு தையல் இப்படி போட்டு வர நேராக துணி நகராது இருக்கிறக்கொசரம். இப்போ சரிபாதி அளவில் இப்படி போட்டு கரெக்டாக நம்ம வட்டத்துக்கு மார்க் பண்ண முடியலங்க, அந்த மார்க் பண்ண உள்ள மார்க் பண்ண அளவில் அப்படியே ஏகமாக அந்த வட்டத்தை அப்படியே அடிச்சுக்கலாம். இது அடிச்சுட்டு உள்ளே இருக்கிற எக்ஸ்ட்ரா துணிகளை வெட்டிடணும். கேன்வாஸோடு சேர்த்து வெட்டிக்கணும். இப்போ வட்டம் நாம் அடிச்சிட்டோம். இப்போ உள்ளே துணி வெட்டி இருக்கிறதுக்கு இல்லாத கரெக்டாக அந்த ரவுண்டுக்குள்ளே தான் துளி உண்டு ஓட்டை போட்டு ஏகமே நம்ம தையல் போட்டிருக்கிறோமில்லங்க, அந்த தையல் போட்டதில் ஒரு அரைஞ்சு விட்டு அப்படியே ஏகமே இப்படி ரவுண்டு வெட்டிக்கணும். இப்போ நாம் தையல் போட்டதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு இல்லாட்டி அரை இன்ச்சு இப்படி விட்டு ஏகம் வட்டமாக வெட்டிக்கலாம். வெட்டிட்டு ஏகம் ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும். அர்க்காத்து போட்டோம்னா தாங்க வட்டம் நம்மளுக்கு நல்லா திரும்பி கொடுக்கும். உள்ளே திருப்பியில் அந்த பிசுறுகளை வெட்டிட்டு ஏகம் ஒரு அர்க்காத்து போட்டோம்னா துணி திரும்பி கொடுக்கும் நல்லா நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம தைச்சதை அப்படியே உள்ளே திருப்பிக்கலாம். நல்ல பக்கம் இருந்து உள்ளே கெட்ட பக்கம் நம்ம தைச்சதை அப்படியே திருப்பியாச்சு. இப்படி திருப்பிட்டு உள்ளே இருக்கிற துணிக்கு நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கணும்.
இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வட்டம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். இப்போ உள்ளே வந்து இதை வந்து ஒரு தேய் தேய்ச்சிக்கணும். அயன் பண்ணிட்டோம்னா இப்போ உள்ளே இருக்கிற துணிக்கு நாம் ஹெம்மிங் பண்ணிக்கணும். மேலே அந்த ஹெம்மிங் தெரியாத அளவுக்கு அந்த லைனிங்லேயே குத்தி குத்தி எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு அயன் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் தையல் போடலாம், ஒரு தையல், இல்லாட்டி அந்த ஹெம்மிங்லேயே விட்டுக்கலாம். நான் ஒரு தையல் லைட்டாக அந்த எட்ஜ்லேயே ஒரு தையல் போட்டுக்குவேன். இப்போ தேய்ச்சிட்டு உள்ளேயுமே ஒரு தேய் தேய்ச்சிக்கலாம். இப்படியே அதை தேய்ச்சிட்டு ஹெம்மிங் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக இந்த நெக்கு ரெடி ஆயிரும். இப்போ இது ஹெம்மிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். தேவைப்பட்டால் அந்த இடம் ஒரு பட்டன் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஹெம்மிங் பண்ணியாச்சு. மெயின் கிளாத்தில் வெளியே தெரியாது, உள்ளே அந்த லைனிங்லேயே குத்தி குத்தி எடுத்துருக்குது. அந்த ஹெம்மிங் பண்ணது மேலே தெரியாது துளி கூட நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், இப்படி தேவைப்பட்டால் ஒரு பட்டன் வச்சுக்கலாம். சேலை கலர் என்ன கலரோ அதே கலர் பட்டன் வச்சிட்டோம்னா இந்த நெக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த புடவைக்கு தான் பிரின்சஸ் கட்டு உங்களுக்கு தைச்சாச்சு. அந்த நெக்கு பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.